Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம கந்தபுராணத்தின் நேற்றைய தொடர்ச்சியாக சூரபத்மனின் மற்றொரு மகன் பானுகோபனை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இதன் பிறகு யாரை போருக்கு அனுப்புவதென்ற பேச்சுவார்த்தை நடந்தது. வீரமிக்க பல அசுரர்கள் முன்வந்தனர். சூரபத்மனின் புதல்வர்களான இரண்யன், சிங்கமுகன் ஆகியோர் போருக்கு செல்ல முன்வந்தனர். காலஜித், கண்டன், அணவன், சிங்கன் ஆகிய படைத்தலைவர்கள் போருக்கு முன்வந்தனர். அடுத்து வீர திலகனான பானுகோபன் எழுந்தான். இவன் சூரபத்மனின் வீர திருமகன். தந்தையே, என் சகோதரன் வஜ்ரபாகுவை கொன்ற கூட்டத்தை என் கையால் அழித்தால்தான் எனக்கு தூக்கமே வரும். அந்த முருகனை பந்தாடிவிட்டு வருகிறேன், உத்தரவு கொடுங்கள் என்றான். இப்படியாக முருகனுடன் போருக்கு செல்ல பலர் ஆர்வமாக முன்வர சூரபத்மன் மகிழ்ச்சியடைந்திருந்த வேளையில் யாரும் எதிர்பாராத விதமாக ஒரு கருத்தை சொன்னான் சூரபத்மனின் தம்பி சிங்கமுகன். அண்ணா, நீங்கள் எல்லோரும் இப்படி பேசிக்கொண்டிருப்பதில் அர்த்தமே இல்லை. படைத்தலைவர்கள் அவசரப்படுகிறார்களே ஒழிய சிந்திக்கவில்லை. உங்களில் யார் போருக்கு சென்றாலும் உயிர் இழப்பது உறுதி. யாரோ ஒரு வீரபாகு, அவன் முருகனுக்கு தூதுவன். ஒரு தூதுவனே நம் அருமை மைந்தன் வஜ்ரபாகுவை கொன்றிருக்கிறான் என்றால் அவனது தலைவனான முருகனின் ஆற்றலை கேட்கவும் வேண்டுமா? வேண்டாமண்ணா, நான் சொல்வதை கேளுங்கள். அந்த முருகனிடம் நாம் சரணடைந்து விடுவோம். தேவர்களை விடுதலை செய்து விடுவோம். பின்னர் நம் நாடு நகரத்தை காப்பாற்றிக் கொள்வோம். பராக்கிரமம் மிக்க அவனிடம் போரிட்டு நம் இனத்தை அழிப்பதை விட இது நல்ல யோசனை தானே என்று கேட்டான். இப்படியொரு ஆலோசனை தம்பி சிங்கமுகனிடம் இருந்து வருமென சூரபத்மன் எதிர்பார்க்கவில்லை. அசுர சபையும் முகம் சுளித்தது. சூரபத்மன் ஆவேசத்துடன், முட்டாளே, உனக்கு பைத்தியம் பிடித்து விட்டதா என்று சீறினான். சிங்கமுகா, அந்த சிறுவன் முருகனை கண்டா நடுங்குகிறாய்? கேவலம், அசுர குலத்துக்கே கேவலம். உன்னை தம்பியாக அடைந்ததற்காக வேதனைப்படுகிறேன் என்றான் சூரபத்மன். நல்லதை எடுத்துச் சொன்னால் புரிந்து கொள்ளாத அண்ணனிடம் வயதில் குறைந்த தம்பி என்ன செய்ய இயலும்? இவனுக்கு ஏற்ப பேசிவிட்டு போவதே நல்லது என எண்ணி அப்படியே பேச்சை திருப்பினான். அண்ணா, நீங்கள் சொல்வதும் சரிதான். உங்கள் பராக்கிரமம் பற்றி நான் அறிவேன். இருந்தாலும் ஒரு சிறுவனை கொன்ற பழிப்பாவம் உங்களை அடைந்துவிடக் கூடாதே என்றுதான் அப்படி சொன்னேன். நீங்கள் எங்கே? அந்த சிறுவன் எங்கே? உங்கள் தகுதிக்கு நீங்கள் அவனுடன் போரிடச் செல்ல வேண்டாம். நானே போகிறேன், அவனை இழுத்து வருகிறேன் என்று சொல்லவும் சூரபத்மனுக்கு உள்ளம் குளிர்ந்து விட்டது.
சிங்கமுகா, என் உள்ளத்தின் உறுதியை அறிய நீ அப்படி பேசியிருப்பாய் என அறிந்தேன். நீ சுத்த வீரன். உன்னை போன்றவர்கள் அவனுடன் போருக்கு போகக்கூடாது. நம் குழந்தை பானுகோபனை அனுப்புவோம். அந்த சிறுவனுக்கு இந்த சிறுவன்தான் சரியான ஆள். சூரியனை வென்றதால் தானே இவனுக்கு பானுகோபன் என்ற பெயர் வைத்தோம். அப்படிப்பட்ட திறமைசாலியின் முன் அந்த முருகனால் நிற்க முடியுமா? நீ சென்று ஓய்வெடு, பிறகு பார்த்து கொள்ளலாம் என கொக்கரித்தான். அசுரகுலத்தின் அழிவு உறுதி என எண்ணி வருந்தியபடியே சிங்கமுகன் அங்கிருந்து போய்விட்டான். முருகனுக்கு வழிவிட்ட சமுத்திரராஜன் இதனிடையே முருகப்பெருமான் படைகளுடன் வீரமகேந்திர பட்டணத்திற்கு கிளம்பினார். சூரபத்மனை அழித்தே தீர்வது என்ற முடிவில் இருந்த அவர் கடல் கடந்து அவ்வூருக்குள் செல்ல வேண்டியிருப்பதை அறிந்தார். முருகன் தண்ணீரில் காலை வைத்தாரோ என்னவோ, கடலரசன் பணிந்தான். தண்ணீர் அங்கே வற்றி போய்விட்டது. அதன் வழியே படைகள் வீரமகேந்திர பட்டணத்தை ஒட்டிய இடத்துக்கு சென்று விட்டன. விஸ்வகர்மாவை அழைத்த முருகன் அங்கே நானும் படைகளும் தங்குவதற்கு ஒரு பட்டணத்தை அமைக்க உத்தரவிட்டார். கண நேரத்தில் விஸ்வகர்மா ஒரு பட்டணத்தை அமைத்து விட்டார். அவ்வூருக்கு கந்தமாதனர் என பெயர் சூட்டப்பட்டது. முழுக்க முழுக்க தங்கத்தால் கட்டப்பட்ட அந்நகரம் ஜொலித்தது. படைகள் அங்கிருந்த வீடுகளில் சுகமாக தங்கினர். முருகப்பெருமான் கடல் கடந்து தன் பட்டணத்தருகே முகாமிட்டிருப்பதை தூதுவர்கள் மூலம் சூரபத்மன் அறிந்தான். கடலரசனான சமுத்திரராஜனை அழைத்தான். ஏ சமுத்திரராஜா, என்னை கேளாமல் எப்படி முருகனின் படைகளுக்கு வழிவிட்டாய்? உன்னை தொலைத்து விடுகிறேன் என்றான். நடுநடுங்கிய சமுத்திரராஜன், மகாசூரரே, நான் என்ன செய்வேன்? முருகப்பெருமானும் அவரது பூதப்படைகளும் உள்ளே இறங்கியதுமே நான் சேரும் சகதியுமாகிவிட்டேன். அவரது வேலாயுதம் சிந்திய ஒளியில் வற்றி போய் தூசியும் துகளுமாகிவிட்டேன். மணல் மட்டுமே மிஞ்சியது. அதன் வழியே அவர்கள் நடந்து சென்று விட்டனர். நான் மீண்டும் குளிர்ந்த திரவநிலை அடைவதற்குள் போதும் போதும் என்றாகிவிட்டது. என்னை மன்னித்து விடுங்கள் மகாபிரபு என்று சொன்னான். சூரன் அவனை விரட்டிவிட்டு போருக்கான ஆயத்தத்தில் இறங்கினான். மகன் பானுகோபனை அழைத்து அந்த முருகனை கட்டி இழுத்து வா, அசுரகுல பெருமையை காப்பாற்று என உத்தரவிட்டான். இதுபோல கந்தபுராண கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல்லைக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய அனைத்து ஆன்மீக கதைகளும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.